எங்கே தலைவர் போலீஸா நடிச்ச படங்களை சொல்லு.
Yes sir. மூன்று முகம், அன்புக்கு நான் அடிமை, பாண்டியன், கொடி பறக்குது.
யூனிஃபார்ம்ல தலைவர் எப்போது காமெடி செஞ்சிருக்காரா?
இல்ல சார்.
அப்புறம் ஏன் நீ செய்யற? 2 மர்டர் பண்ணிருக்கா அந்த பொண்ணு. போலீஸ்காரங்களையும் அடிச்சுட்டு எஸ்கேப் ஆயிருக்கா. அந்த மர்டர்ல இன்னும் சில பேர் சம்பந்தப்பட்டிருப்பாங்கன்னு நான் சந்தேகப்படுறேன்.
சாரி சார், அவங்க தான் மர்டர் பண்ணாங்களான்னு எனக்கு தெரியாது.
சரி விடு, ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணியா?
பண்ணல சார்.
எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியா?
அதுவும் பண்ணல சார்.
அட்லீஸ்ட் என்கொயரி ஆச்சும் பண்ணியா?
இல்லவே இல்ல சார்.
இங்க பாரு, நானும் தலைவருடைய ஃபேன் தான்.
Sir, I love you sir.
அவருடைய கொள்கைகளையும் சித்தாந்தங்களையும் காப்பாத்தணுமே தவிர அவருடைய ஃபேன் மட்டும் சொல்லி பெருமை பீத்திக்க கூடாது.
Sorry sir. இப்பவே அவங்க மேல மர்டர் கேஸ் போட்டு எங்க இருந்தாலும் சரி, இன்னும் 2 மணி நேரத்துல அவங்க கைய காலை உடைச்சு அவங்கள உங்க முன்னாடி நிறுத்துறேன் சார்.
என்னடா லாஸ்ட் மினிட்ல எல்லாத்தையும் கெடுத்துட்ட.
ஆமா.
டேய், ஒருவேளை நம்ம எஸ்ஐ தலைவர் அடிச்சு பாபி எஸ்கேப் பண்ணாலும் காலையில விசாரிக்கிறப்ப நம்ம வசமா மாட்டிப்போம்டா.
அட அதுவும் உண்மைதான்டா.
உனக்கு யாரா சொன்னாங்க?
சுவாதிடா.
சுவாதி
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காப்பாத்தணும்ல அந்த பொண்ணுடா. நமக்கு தெரியாம நம்ம கார் டிக்கில வந்திருக்கா.
உன் ஃப்ரெண்டை கூட்டிட்டு வர்றதுக்கு நான் ஹெல்ப் பண்றேன்.
நீ யாரு?
அது உங்களுக்கு தேவையில்ல.
அப்போ உன் ஹெல்ப் எங்களுக்கு தேவையில்லை.
நான் ஹெல்ப் பண்றேன்னு சொன்னது உங்களுக்காக இல்ல, அந்த பொண்ணுக்காக. நம்ம சொசைட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆம்பளை எவ்வளவு தப்பு பண்ணாலும் அது தப்பு இல்ல. அதுவே ஒரு பொண்ணு தப்பு பண்ணா அம்மா, அக்கா, தங்கச்சின்னு கூட பார்க்க மாட்டாங்க. நடு ரோட்ல நிக்க வைப்பாங்க. உண்மையாலுமே இப்ப ப்ராப்ளம்ல இருக்கிறது நீங்களோ உங்க ஃப்ரெண்டோ கிடையாது, அந்த பொண்ணு.
இங்க நம்ம 4 பேரும் சேர்ந்தே ஒண்ணும் பண்ண முடியல. ஒரு பொண்ணு வந்து நான் இதை பண்ணுவேன், அதை பண்ணுவேன், அப்படி பண்ணுவேன், இப்படி பண்ணுவேன்னு சொன்னா நம்புறீங்களாடா? இங்க பாருமா, போய் வீட்டுல உட்காந்து சீரியல் பாருமா, போமா.
ஆ?
நான் தான் ரிவர்ஸ்ல இருக்கேனா? டேய், என்னடா இது? நான் உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், என்ன விட சொல்லுங்கடா. டேய், எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா இந்த ஊர்ல நிறைய பொண்ணுங்க அனாதை ஆயிடுவாங்கடா. ப்ளீஸ்டா, விட சொல்லுங்கடா.
முடியாது.
அக்கா, நான் தெரியாம சொல்லிட்டேன்க்கா, என்னை விட்டுடுங்கக்கா. உங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறேன், ப்ளீஸ் என்னை விட்டுருங்கக்கா.
சுவாதி, நீங்க வாங்க.
தேங்க்ஸ்க்கா. ஆமா அப்பா.
காமாபுர பிளே பாய்க்கு கால் உடைஞ்சிருச்சு போல இருக்கு, பாத்து போ, ஜாக்கிரதை.
உங்க ஃப்ரெண்ட் எங்க இருக்கான்?
அந்த வீட்ல
பெட்ரூம்ல இருக்கான்.
பெட்ரூம் எங்க?
அங்க பாரு, அந்த மூலையில இருக்க அதான் பெட்ரூம். எங்க காணோம்?
அங்க.
இந்த வில்லேஜ்ல 16 வயசு பொண்ணுங்களை எல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சிடறாங்க. இவங்களை மட்டும் ஒலிம்பிக்ல விட்டா கோல்டு மெடலே வாங்கிட்டு வந்துருவாங்க.
அவளால முடியாதுடா. எப்படிடா முடியும்? பைத்தியக்கார பசங்களா. இவனுங்க வேற.
இது என்ன வீட்டுக்குள்ள ரெண்டு பேரும்? ஏ பாபி, இப்ப நான் என்ன பண்ணட்டும்டா? என்ன பண்ணட்டும், என்ன பண்ணட்டும்? கடவுளே என்ன காப்பாத்து.
ஏய் ஏய், உன்னதான், ஏஞ்சி மேல படு. ஏய் எந்திரி வா.
டேய், என்னடா இவங்க இன்னும் வரல?
ஏய், டைம் ஆகுதுடா மச்சான். இன்னும் கொஞ்ச நேரத்துல ஊர்ல இருக்கணும், தூங்கியே எழுந்திருவாங்க.
ஆமா ஆமா.
என்ன ஆனாலும் ஆகட்டும், கர்ச்சீஃபை கட்டுங்கடா.
அப்ப நான் என்னடா பண்றது?
நீ போய் சுரங்கத்தை தோண்டு.
சொல்லுங்க சார்.
இங்க பாரு, நான் சொல்றத கவனமா கேளு. நீ திருடனுங்கன்னு அரெஸ்ட் பண்ணவங்க கொலைக்காரனுங்க. அவனுங்க 3 பேர் மட்டும் கிடையாது, அவனுங்க கூட ஒரு பொண்ணும் இருக்கா.
சார் நீங்க என்ன சொல்றீங்க?
அவங்க இப்போ உன் ஊர்ல தான் இருக்காங்க. ஒன்னு அட்டாக் பண்ண போறாங்களான்னு எனக்கு டவுட்டா இருக்கு.
என்ன எதுக்கு சார் அட்டாக் பண்ண போறாங்க?
இல்லாத சீனுவை கிரியேட் பண்ணி உன் வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. ஏதோ ஹாஸ்பிட்டல்னு சொல்லி ஒன்ன மட்டும் தனியா எதுக்காக காஞ்சிபுரம் கூட்டிட்டு போக பிளான் பண்ணாங்க. அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வந்தா நாங்கெல்லாம் ஸ்டூடெண்ட், நாங்கெல்லாம் தண்ணி அடிக்க தான் வந்தோன்னு புத்திசாலித்தனமா எதுக்கு ஸ்டேஷன்ல இருந்து எஸ்கேப் ஆனாங்க? உன் ஊருக்கு எதுக்கு வந்தாங்க? இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னா அவங்க ஒன்ன டார்கெட் பண்ணிருக்காங்களோங்கிறது என்னோட டவுட். நான் நம்ம ஆளுங்களை கூட்டிட்டு வந்துகிட்டு இருக்கேன், நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு.
அவனுங்க ஒருத்தனையும் விட மாட்டேன் சார்.